எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் முருகப்பெருமானின் அமோக யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் இணையாக அருள் செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஐம் ஈம் நம் லம் சௌம் சரவணபவ. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையிலும் மாலையிலும் இல்லை எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் இந்த மந்திரத்தை தினமுமே நீங்கள் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை உச்சரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள.